முடிவுக்கு வருகிறதா ரஷ்யா போர்? Ukraine அதிபர் சொல்வது என்ன? உலகத்தின் சக்தி பெற்ற நாடுகள்ல ஒன்றான ரஷ்யா அதிகாரத்தை கைப்பற்றும் முனைப்பில் ஈடுபட்டு வருகிறது. ரஷ்யா தனக்கு எதிராக செயல்பட முயன்றதாக Ukraine மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போர் தொடுத்தது. அந்த போர் தற்போது வரை நீடித்து வருகிறது. Ukraine தலைநகர் கீவை குறிவைத்து ஆரம்பத்தில் ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதற்கு Ukraine தரப்பிலுமே எதிர்த்தாக்குதல் நடத்தப்படுகிறது. ரஷ்யா மற்றும் Ukraine இடையே நடைபெற்று வரும் இந்த போரில் ஏராளமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த போரின் காரணமாக இரு நாடுகளில் உள்ள மக்கள் தொகையில பெரிதளவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த போர் காரணமாக உலக நாடுகள் அனைத்தும் பதற்றத்தில் காணப்படுகின்றன. ஏவுகணை, பீரங்கி போன்ற ஆயுதங்களின் சத்தம் இரு நாட்டு நகரங்களிலும் எதிரொலிக்கிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரஷ்யா மற்றும் Ukraine விரும்புவதாக கூறினாலும் தொடர்ந்து போரிட்டு வருகின்றனர். இது தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஜூலை மாதம் ரஷ்யாவுக்கும் கடந்த மாதம் Ukraine உக்கும் பயணம் செய்திருந்தார். அப்போது இரு நாட்டு அதிபர்களையும் சந்தித்து அமைதி வழியில போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு india அனைத்து உதவிகளையும் செய்யும் என கூறியிருந்தார். மேலும் அண்மையில ரஷ்ய அதிபர் புதினும் india தான் இடைத்தரகராக இருந்து அமைதி பேச்சுவார்த்தையை முடித்துக் கொடுக்க வேண்டும் எனவும் Ukraine போரை நிறுத்த வேண்டும் எனவும் கூறியிருந்தார். இதே போல Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியும் போரை நிறுத்த india போன்ற அமைதியை விரும்பும் நாடுகளால் தான் முடியும் என கூறியிருந்தார். இதற்கிடையே கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் மோடியோடு ரஷ்ய அதிபர் புதின் தொலைபேசியில அழைத்து பேசியிருந்தார். ஆனாலுமே போர் முடிவுக்கு வந்த பாடில்லை. அதே சமயத்துல ரஷ்யா மற்றும் Ukraine இடையே கடுமையான வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில ரஷ்யாவுடனான போர் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளதாக Ukraine அதிபர் zelensky தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக இன்று நிருபர்கள் சந்திப்பின் போது அவர் தெரிவிக்கையில, ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கிறது. ரஷ்ய ராணுவம் துவண்டு விட்டது. போரின் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டோம். ரஷ்ய அதிபர் புதின் பயந்து விட்டார். இதற்கு காரணம் Ukraine இன் தாக்குதல் மற்றும் கூட்டணி உதவிகள் என்று zelensky கூறியிருக்கிறார். ரஷ்யாவுடனான போர் விரைவில் முடிய உள்ளதாகவும் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டதாகவும் Ukraine அதிபர் zelensky கூறியிருக்கிறார்.